பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மயூ சாப்பிட்டாலா இல்லையா, என்ன பண்ணுறா எதுவுமே தெரியல. நான் கோபி மேலே கவனத்தை செலுத்தி கோபியோட கம்பெனி இந்த அளவுக்கு லாஸ்ட்ல போதே அவருக்கு உதவியாக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு அவருக்காக நான் இருந்தேன். கடைசியில் கோபி எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலன்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேன். கோபி உங்களுடைய புருஷன்றது தெரிஞ்சு நான் அவாய்ட் பண்ணி போனேன். அதுக்கப்புறமா அந்த கோபி வந்து நீ இல்லைன்னா என்னால் உயிர் வாழ முடியாதுன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி எப்படி எல்லாமோ என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு கடைசியில் என் பொண்ணு ஒதுக்கி ஒதுக்கி தள்ளிட்டாங்களேன்னு பயங்கரமாக வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்படுறாங்க பாக்கியா. இங்கே பாருங்க, ராஜேஷ் வந்து ரொம்பவே நல்லவர் தான். அவர் வந்து குடிக்கு அடிக்டட் ஆயிருக்காங்க. அது மட்டும் தான் உங்கள் பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பாரு. அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சா, மயுக்கு சொல்லி புரிய வச்சா மயு கண்டிப்பாக கேட்பா. அவ வேணும்னா இப்போ கோவத்தில் அவங்க அப்பா கூட போயிருக்கலாம், அதுக்காக நிரந்தரமாலாம் போக மாட்டா. நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க, அவள் திரும்ப உங்ககிட்ட வந்துடுவா. டீச்சர் நீங்கள் சொல்கிறது உண்மையா? என் பொண்ணு என்கிட்டே திரும்பி வந்துடுவாளா? கண்டிப்பாக வருவான்னு சொல்லிட்டு ராதிகாவுக்கு பாக்கியா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியாவை கட்டி பிடிச்சி ராதிகா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.